அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக கிரியைகளை நடப்பித்து உனக்கு சமாதானம் அருளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்காக கிரியைகளை நடப்பிக்கிறவர், உனக்கு சமாதானத்தை அருளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமானகலதர போஷபா லகுந்து ரீமானகலதரபோ தீம நகாலதர போஷபா லகுந்து ரீமினிகதர போஷபா லகுது ரிமனகத ரிகாலது ரிமானதர ஹந்து ரீமனகதலபோ நிமோனகலதர போஷபா லகுந்து ரீமனகலதர போகப ரபலகத ரிஹந்து ரிமனகதலபோ ரீகலகாலதல போஷபா லகுந்து ரிமனகத ரிகாலதர போஷபா லகுந்து நீமனகலதர போகப ரீமனகலதரபோ ரிகாலதர போஷபா லகுந்து ரிமனிகாலதர போகப ரபலகதலபோ தீஹந்தலகாது நபோகபாரபலகதர போஷிஹாந்து ரிமனகோ ரிகாலதரபோ ரீகமனகந்தல ஹோது ரிமானதர போஷபலகந்த நிமனகதரபோ ரீமிக்கபோ ரபலகலதர போஷிலிஹாந்து நிமனகலதர போக்கப நிவானகதனமோ. நீ பயப்படுகிற காரியத்தில் நான் உனக்காக கிரியைகளை நடப்பிப்பேன். நீ மனகலதர போஷிஹாந்த நகதரபோ என்னுடைய வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். நீ மனகாலதலபோ ஷிஹாந்து ரீமனகதலபோ நான் உனக்கு சமாதானத்தை அருளுவேன். நீ மனகாலதலபோ துரிஹந்து ரீமனகதலபோ ரீமனகாலத ரிஷி கமனகதலபோ நான் உனக்கு பலன் கொடுப்பேன். ரீமி நிகாலதரபோ ஷபலகந்து ரீமனகதலபோ ரீமி நிகாலத ரிஹந்து நீ மனகதலபோ ரீமி நிகாலதரபோ. என் வார்த்தையை நீ நேசிப்பாயாக, என் வார்த்தைகளை உட்கொள்வாயாக. இரவு பகலும் என் வார்த்தையின் மீது தியானமாய் பிரியமாயிருப்பாயாக, என் ஆவியில் நிறைந்திருப்பாயாக. ரீமாக்கபோ ரபல ஹந்து ரீமனகலதரபோ ரியாலது ரிவாரது ரிஷக்கப ரகந்து ரீமனகாலத ரிகாந்து ரீமனகதலபோ. மேகம் போல இத்தனை திரளான சாட்சிகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் உன்னை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் என்னையே நோக்கி நான் உனக்கு நியமித்திருக்கிற பாதையில் பொறுமையோடு ஓடுவாயாக. ரீம நகலதர ஹந்து ரிமனகதர ஓஷபார ஹந்து ரிமனகதலவோ ரீமனகாலதல ஓக்கம நகந்தி நிகனதன மோஷப லகுது ரீமனகதலவோ. இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் என்னுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்வாயாக. ரீகபாரகலத ரீஷி காமனகதரவோ ரீமனகாலதரவோ ஷிஹாந்துரி மனகதலவோ. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருப்பாயாக, உபத்திரவத்திலே பொறுமையோடு உன் ஆத்துமாவை காத்து கொள்வாயாக, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்பாயாக. ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலவோ ரீம கபனகதரியாசி கலகதலவோ. எல்லா சூழ்நிலைகளிலும் ரீமினிகலகதலப்பா என்னையே நீ ஸ்தோத்தரிப்பாயாக. ரீகமானகதரவோ நான் உனக்காக கிரியைகளை நடப்பித்து உனக்கு சமாதானத்தை அருளுவேன்.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக கிரியைகளை நடப்பிக்கிறவர், உனக்கு சமாதானத்தை அருளுகிற தேவன், உனக்கு பலன் கொடுக்கிற தேவன், உனக்காக அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ எந்தெந்த காரியங்களில் பயத்தோடு காணப்படுகிறாயோ அந்த காரியங்களில் தேவன் உனக்காக கிரியைகளை நடப்பிப்பேன் என்கிறார், உனக்காக யுத்தம் பண்ணுவேன் என்கிறார், உனக்கு சமாதானத்தை அருளுவேன் என்கிறார், உனக்கு பலனை அருளுவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுடைய வார்த்தைகளை நீ நேசிப்பாயாக, அவருடைய வார்த்தைகளை நீ உட்கொள்வாயாக. இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையின் மீது தியானமாய் பிரியமாயிருப்பாயாக. இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ளுவாயாக. மேகம் போல இத்தனை திரளான சாட்சிகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் உன்னை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவையே நோக்கி தேவன் உனக்கு அவர் நியமித்திருக்கிற பாதையில் பொறுமையோடு ஓடுவாயாக. ஹல்லேலூயா. ரீமா நகலதர போஷி ஹாந்து ரிமனகலத ரிஹந்து நிமனகதலபோ ரீமா நகலதர போஷி மாக்கப நகதலபோ தீமி நீம நகத்து லீம நகலதரபோ ரீமாக்கபோ ரபலகத ரிஹாந்து ரிமனகதலபோ. ஒருபோதும் பின்னிட்டு திரும்பாதிருப்பாயாக. ரீகவாரகதலபோ ஷபலகதலபோ. எகிப்தை நோக்காதிருப்பாயாக. தீம நகாலதரபோ. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருப்பாயாக. உபத்திரவத்திலே பொறுமையோடு உன் ஆத்துமாவை காத்துக் கொள்வாயாக. எப்பொழுதும் ஆவியில் பரிசுத்த ஆவியில் நிறைந்திருப்பாயாக. இடைவிடாமல் ஜெபத்தில் தரித்திருப்பாயாக. எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனையே ஸ்தோத்தரிப்பாயாக. தேவன் நிச்சயமாகவே உனக்காக கிரியைகளை நடப்பித்து உனக்கு சமாதானத்தை அருளுவார். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க சித்தம் கொண்டிரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக கிரியைகளை நடப்பிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் கொடுக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனை அருளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. தீம நகாலதர போஷப லகுந்து ரீம நகலதர போகப நீம நகலதர போஷ லிஹாந்தனமோ ரீகாலதர போஷப லகத ரீ அக்கம நகது ரீகமோ நபலகதலபோ ரீகலதர போஷ லிஹாந்து ரிமனகதர போகப ரபுலுகுது ரீகலதரபோ ரிஹாந்துரி மனுகுது ரீகலதர போஷப லகத ரிமனதர போகப ரபெலி திரீஹந்த ரகாது நிமா நகதலபோ ரீகப ரகலதர போஷப லகது ரீகப நகதலபோ ரீவி நீகலகாலதலபோ து ரீகந்தரபோ து ரீகாலதரபோ ரீகமனகதரபோ ஷபா லகுத்தூரி மனகதரபோ ரீ மாக்கபோ ரபலகதரி ஹலதரமா தி ஹந்தலபோ தன்ன மாக்கப ரபல குதுரி மனகதலபோ கப ரிகலதலபோ ரீமா நகலதரபோ ஷபா லகுத்து நீம நகலதலபோ ரிஹாந்தர மோக்கப ரபலகத ரிஹந்து ரீம நகதலபோ ரியாலதலபோ ஷப லகுந்து ரீம நகதரபோ ஷப லகுது ரீம நகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக கிரியைகளை நடப்பிப்பேன் என்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா சமாதானத்தை அருளுவேன் என்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய பலனை நான் கொடுப்பேன் என்கிறீரே. ரீகவாரகதலவோ சோதனைகளை சகித்துக் கொள்ள போராட்டங்களை மேற்கொள்ள பலனை கொடுப்பேன் என்கிறீரே. ரீகவாரகலதர போஷபலகதலவோ சத்துருடைய தந்திரங்களை திட்டங்களை முடி முறியடிக்க ரீகபா ரகதலவாதிரி ஹந்து ரீபலகதலவோ ஆவிக்குரிய பலனை அருளுவேன் என்கிறீரே. ரீகபா ரீகலகதலவோ உம்முடைய பிள்ளைகள் பயப்படுகிற காரியங்களில் நீரே உம்முடைய பிள்ளைகளுக்காக கிரியைகளை நடப்பிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீகபார ஹந்தல ஹோது நீமாக்கபரகலதலவோ ரீம நகலதலவோ ஷமானகதரி ஹந்துரி மனகதலவோ உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளுக்காக கிரியைகளை நடப்பிக்கிறவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்கிறதா இருக்கிறதே. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா உம்முடைய சமாதானத்தையே கொடுக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீகபா ரகலதரஹோ ஷமாக்கலகதரி ஹந்துரி மனகதலவோ ரீமாக்கபா ரீஹந்தலகாது நீ மனகதலவோ ரீமிக்கிரி ஹலதரவோ ஷமானகதரவோ உம்முடைய வார்த்தைகள் மீது நேசமாயிருப்பார்களாக. உம்முடைய வார்த்தையின் மீது இரவும் பகலும் தியானமா இருப்பார்களாக. இரவும் பகலும் பிரியமா இருப்பார்களாக. உம்முடைய வார்த்தைகளை உட்கொள்வார்களாக. ரியாலதரபோ ஷபால ஹந்துரி மனகதலபோ ரீமனகாலத ரிஹந்துரி மனகதலபோ மேகம் போல இத்தனை திரளான சாட்சிகள் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் அவர்களை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய உம்மையே நோக்கி நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நியமித்திருக்கிற பாதைகள் பொறுமையோட ஓடுவார்களாக. ரியாலதரபோ ஷபால ஹந்துரி மனகதலபோ ஒருபோதும் பின்னிட்டு திரும்பாதிருப்பார்களாக. ரீகலாது ரிஹந்து ரீமனகலதரபோ வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பார்களாக. நீர் நியமித்திருக்கிற உம்முடைய பாதையிலே ஓடுவார்களாக. இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உம்முடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறிந்து கொள்வார்களாக. நீகலகாலதரி ஹந்துரி மனகதலபோ நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருப்பார்களாக. உபத்திரவத்திலே பொறுமையோடு தங்கள் ஆத்துமாவை காத்து கொள்வார்களாக. ஜெபத்திலே உறுதியோ தரித்திருப்பார்களாக. உம்முடைய ஆவியினால் எப்பொழுதும் நிறைந்திருப்பார்களாக. உம்முடைய வார்த்தையில் இரவும் பகலும் தியானமாயிருப்பார்களாக. எல்லா சூழ்நிலைகளிலும் உமக்கு ஸ்தோத்திரங்களையே செலுத்திக் கொண்டே இருப்பார்களாக.
நீ கபார கந்துரி மனகதலபோ ரீமா நகலதரபோ ஷபால கந்து ரீம நகதலபோ தீ ஹந்துல மானகதரபோ ஷப நகுது ரீம நகதலபோ ரீகபார ஹந்துரி மனகது ரிஹாலதலபோ கம நகதலபோ ரீகமனகதலபோ ஷிஹாந்துரி மனகதலபோ மினிஹாலதரபோ கமானகதுரி ஹந்து நீமனகதலபோ ரீகபாரகது ரிஷிகமனகது ரிஹாலதலபோ ரீமக்கப ரிஹந்தலகோது நீமனகதலபோ ரீபக்கபரகலதரபோ ஷபான குந்துரி மனகதலபோ ரியாலதரபோ ஷமனகதலபோ. உம்முடைய வார்த்தையின்படியே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக கிரியைகளை நடப்பிக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீ மானகதலபோ ஷபாரகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சத்ருவானவன் தந்திரமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிற எல்லா கிரியைகளும் ரீ மாக்கபோ அவனுடைய சூழ்ச்சிகள் தந்திரங்கள் ரீ மாக்கபலகதலபோ போராட்டங்களை கொடுக்கிறவனுடைய கிரியைகள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் அழிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய நன்மைகளை அனுபவிக்க கூடாதபடிக்கு தடுக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் கிரியைகள் பொறாமையின் ஆவிகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு அழிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். தீக லகாலத ரபோஷம நகுந்து ரீம நகாலதலபோ ரியாலது ரமாக்கப ரபலகது ரிகலதரபோ தீகந்தலகாது நமாக்கப ரீபில் இகலதல போஷம நகுந்தலகோ திகாந்துரி மனகதல போக்கமனகதலபோ. உம்முடைய வலது கரம் உம்முடைய பிள்ளைகளுக்காக பராக்கிரமம் செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனை கொடுக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். சத்ருவருக்கு சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்பட்ட தயவுக்காக ஸ்தோத்திரம். ரிஹாலதர போஷமான கந்தூரி மனகதலபோ தீமினிகாலதரி ஹந்தூரி மனகதலபோ. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்க தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு தேவன் இரக்கம் செய்வீராக. ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. சகலவிதமான பாதிப்புகள் இருந்து விடுதலையை பெற்றுக் கொள்வார்களாக, சமாதானத்தை கண்டு கொள்ளுவார்களாக. தேசங்களுக்கிடையே ஒரு விசேஷித்த சமாதானத்தை கட்டளை இடுங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உணர்வடையட்டும். குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்முடைய வெளிச்சத்தினாலே திறக்கப்படுவதாக. பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்மாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. உம்மாலே உம்மாலே ஒரு விடுதலை, ஒரு விடுதலை, ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. இனி காலம் செல்லாதே தகப்பனே. உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே சந்தோஷம் சமாதானமும் நிறைந்த தகப்பனே, வேதனை இல்லாத, கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, வருத்தம் இல்லாத ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.